மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. சாதாரணமாக தினசரி உணவில் சேர்க்கக்கூடிய சில காய்கறிகள், கீரைகள், பழங்கள், உலர்பழங்கள், கொட்டைகள்லாம் இன்றைக்கு நாம் சாப்பிடுகின்ற மருந்தை விட நம் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும்னு நம்மில் எத்தனை பேர் உணர்றோம்? சாப்பிடுகின்ற உணவில் அதிகமான அசைவ உணவுகளை சாப்பிட்டால்தான் நம் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமே தவிர, சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய காய்கறிகளும் கீரைகளும் கொழுப்புகளும் புரதங்களும் இன்றைக்கு அசைவ உணவுகளை காட்டிலும் 1000 மடங்கு நமக்கு ஆரோக்கியத்தை மீட்டு கொடுக்கும் அப்படிங்கிறத நம் பெரும்பாலும் உணர்வது கிடையாது. அந்த வகையில் இன்றைக்கு ஆரோக்கியத்தை மீட்டு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய உணவு பீன்ஸ். பச்சை நிறமாக நம்ம ஊரில் எல்லா காலநிலைகள்லையும் கிடைக்கக்கூடிய ஒரு சுலபமான உணவு, விலை மிகுதியற்ற உணவு, குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை விரும்பி சாப்பிடக்கூடிய உணவு எதுனா பீன்ஸ் தான். பச்சை நிறமான உணவாக இருந்தாலும் கூட இன்றைக்கு சிறுநீரக நோய்களை நீக்கக்கூடிய, குறிப்பாக சிறுநீரக கற்களை நீக்கக்கூடிய சக்தி இந்த பீன்ஸ்க்கு உண்டு. பொதுவாக பீன்ஸை நம்ம வாரத்துக்கு 2 முறை அல்லது 3 முறை ஒரு 100 கிராம் உணவுல சேர்த்தாலே சிறுநீரக நோய்கள், குறிப்பாக சிறுநீர் வழியாக புரதம் வெளியேறக்கூடிய நோய்கள், சிறுநீரகத்தில் ஏற்படுகின்ற சிறு சிறு கற்கள், இவை முற்றிலுமாக மாறி ஆரோக்கியமான சிறுநீரக மண்டலம் நமக்கு கிடைப்பதை நாம் உணர முடியும். நீங்களே கொஞ்சம் உங்கள் வீடு பக்கத்தில் அல்லது நம்ம வீட்டில் யாரெல்லாம் பீன்ஸை தினசரி அல்லது வாரத்திற்கு 2-3 முறை சாப்பிட்றாங்கன்னு ஒரு கணக்கீடு பாருங்களேன். அவர்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்களுக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வராது, கிட்னி ஸ்டோன்ஸ் வராது, அவங்களுக்கு கிட்னியிலேருந்து ஏற்படக்கூடிய எந்த விதமான தொற்றோ பாதிப்போ ஏற்படாது, சிறுநீர் கழிக்கும் போது நுரை அதிகமாக போகக்கூடிய பாதிப்பு அவர்களுக்கு ஏற்படாது. அந்த வகையில் இன்றைக்கு யாருக்கெல்லாம் சிறுநீரக பாதிப்புகள் இருக்கிறதோ, ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு மருத்துவர் சொல்கிறாரோ, சர்க்கரை நோயோடு நீண்ட காலம் போராடி கொண்டிருப்பவர்களுக்கு சிறுநீரகம் கழிக்கும் போது நுரையோடு சிறுநீர் கழிக்கக்கூடிய நிலையில் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுக்கு அனைவருக்குமே இயற்கை கொடுத்திருக்கின்ற மிகச்சிறந்த அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா பீன்ஸ் தான். இந்த பீன்ஸை ஒரு வாரத்திற்கு 2 முறை அல்லது 3 முறை ஒரு 150 கிராம் உணவுல சேர்த்து பாருங்க, உங்களுடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவதை பார்க்கலாம். நிறைய பேர் நேரலையில் என்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி, மலச்சிக்கல் தீராத நோயாக இருக்கிறது, நான் கீரை சாப்பிட்றேன், காய்கறி சாப்பிட்றேன், பழங்கள் சாப்பிட்றேன், சில நேரங்களில் மருந்துகள் கூட எடுத்துக்கிறேன், ஆனால் மலம் கழிப்பதற்கே தினசரி மருந்துகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை மனதிற்கு வருத்தத்தை ஏற்படுத்துது.
என்ன உணவு சாப்பிட்டா எனக்கு மலச்சிக்கல் ஏற்படாது, அதே நேரத்தில் சிறுநீர் நல்லா வெளியில் போய் உடம்பே கலகலன்னு இருக்கணும், நான் என்ன சாப்பிட்டா நல்லது சார்னு கேட்பாங்க. அவங்களுக்கு பொதுவாகவே நான் பரிந்துரைக்கக்கூடிய உணவு எது தெரியுமா? பீன்ஸ் தான். யாரெல்லாம் இன்றைக்கு மலச்சிக்கலற்ற வாழ்க்கை வேணும்னு நினைக்கிறோமோ நம்ம அனைவருமே நன்றாக வேக வைத்து பொரியல் செய்த இந்த பீன்ஸை ஒரு 100 அல்லது 150 கிராம் அளவுக்கு எடுத்து உணவில் கலந்து சாப்பிடுகின்ற ஒரே ஒரு மாற்றத்தை மட்டும் செய்து பாருங்களேன். மிகப்பெரிய அளவில் அந்த மலச்சிக்கல் நோய் படிப்படியாக குறைந்து ஒரு காலத்தில் காலை எழுந்த உடனேயே கழிப்பறையை தேடி ஓடக்கூடிய அளவுக்கு இயற்கையாகவே ஒரு முறை இருமுறையிலேயே வயிறு சுத்தமாகி விடுவதை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் நம்முடைய ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து மலச்சிக்கலற்ற வாழ்க்கைக்கு நமக்கு உதவி செய்கின்ற அருமையான ஒரு உணவு எதுனா பீன்ஸ் தான். சர்க்கரை நோயை இன்னைக்கு பார்க்குறோம். சர்க்கரை நோய்க்கு தினை அரிசி நல்லதா, கேழ்வரகு நல்லதா, கோதுமை நல்லதா, ஓட்ஸ் நல்லதாங்கிற கேள்வி இன்றைக்கு நிறைய பேர் இணையத்தில் போய் நம்ம நிறைய தேடி பார்க்குறோம். ஆனால் என்ன காய்கறிகள் சாப்பிட்டால் நமக்கு சர்க்கரை நோயை வேகமாக கட்டுப்படுத்த முடியும் பார்த்தீங்கன்னா, நார்ச்சத்து கூடுதலாக இருக்கக்கூடிய எல்லா காய்கறிகளுமே சர்க்கரையை வேகமாக கட்டுப்படுத்த முடியும். ஆனால் சர்க்கரை நோயோடு இருக்கும்போது சர்க்கரை நோயுடைய இணை துணை நோய்கள் ஏற்படக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா அதற்கு நமக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற அருமருந்து எது தெரியுமா? நிச்சயமா பீன்ஸ் தான். எல்லா சர்க்கரை நோயாளிகளும் நம்ம வீட்டில் யார் சுகரோட போராடி கொண்டிருந்தாலும் நீங்கள் அவங்களோட மதிய உணவில் 100 கிராம் பீன்ஸை மட்டும் சேர்த்துருங்க. அரிசி உணவு இருக்கட்டும், கூட பீன்ஸை சேர்த்துருங்க. இல்லை மதிய சாப்பிட்ற சாப்பாடு பழக்கம் இல்லைன்னா காலை இரவு உணவுகளில் காலை ஒரு 75 கிராம், மதியம் ஒரு 75 கிராம், இரவு ஒரு 75 கிராம்னு உணவு சேரு, பீன்ஸை சேருங்க. 30 நாள் அவங்களுக்கு டெய்லி 150 to 200 grams beans கொடுங்க. 31வது நாள் போய் நீங்கள் அவங்களோட சுகரை செக் பண்ணி பாருங்கள். அதே மருந்து அதே உணவு, பீன்ஸ் மட்டும்தான் அடிஷ்னலாக சேர்த்துருக்கோம். ஆனால் அவங்களோட சுகர் அட்லீஸ்ட் ஒரு 30%, 30 புள்ளிகள் குறைந்து போயிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். நிறைய பேரோட வாழ்க்கையில் இதை செய்து பார்த்து எனக்கு நன்றியும் சொல்லியிருக்காங்க. 350 400ன்னு இருந்த சர்க்கரை கூட அவங்க பீன்ஸ் சாப்பிட ஆரம்பித்த பிறகு மிக அழகாக குறைந்து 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 200க்கு கீழேவே இருக்கிறது. அதிகமான மருந்துகளற்று மிக குறைந்த மருந்திலேயே சர்க்கரை நோயை நான் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறேன்னு அவங்க நிறைய thank பண்ணியிருக்காங்க. காரணம், உணவில் நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளில் குறிப்பாக பீன்ஸை சேர்த்தது முக்கியமான ஒரு விஷயமாக நம்ம சொல்லலாம். இதய ஆரோக்கியம் அப்படிங்கிறது இன்றைக்கு நம்ம எல்லாரும் கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். எங்கள் அப்பாவுக்கு இதய பாதிப்பு இல்லை, என்னோட அம்மாவுக்கு இதய பாதிப்பு இல்லை, எனக்கு எப்படி சார் இதய பாதிப்பு வரும்? இந்த கேள்வி நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி. ஆனால் இந்த இதய பாதிப்பு நமக்கு ஏற்படுவதற்கான மிக முக்கியமான காரணங்களாக மன அழுத்தமோ, இரத்த குழாய்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளும், இரத்த குழாய்களில் இருக்கக்கூடிய சுருக்கங்களும் இருக்கிறத பார்க்குறோம்.
இதயம் தன்னால் வேலை செய்ய முடியவில்லை அப்படிங்கிறத நிறைய நேரங்களில் நிறைய அறிகுறிகளாக நமக்கு வெளிப்படுத்தும். நீண்ட தூரம் நடக்க முடியவில்லை, ஒரு மாடி படிக்கட்டுகள் ஏற முடியல, எனக்கு மூச்சு வாங்குது, எனக்கு கோபம் அதிகமாக வருது, ராத்திரி தூக்கம் இல்லை, நிறைய அறிகுறிகளை வெளிப்படுத்தும். ஆனால் இந்த அறிகுறிகள் பெரும்பாலும் நாம் கவனிக்கத்தக்க அறிகுறிகளாக இல்லாமல் போகும்போது திடீரென்று ஏற்படுகின்ற மாரடைப்பு நம்முடைய உயிரையே உட்கொண்டு விடுவதை பார்க்கிறோம். சமீப காலமாக நான் பார்க்குறேன், நிறைய இளைஞர்கள் 40 வயது, 45 வயது, 48 வயது பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். காரணம், இதய ஆரோக்கியத்தின் மேல் நமக்கு இருக்கக்கூடிய அக்கறையற்ற தன்மை தான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி என்னோட இதயத்தை நான் பாதுகாக்கணும், அதிகமாக மெனக்கெடவே வேண்டாம். தினசரி உணவில் ஒரு 75 கிராம் பீன்ஸை உணவாக சாப்பிட ஆரம்பிங்க. ஒரு 3 மாத காலம் சாப்பிடுங்க. இதய நோயாளிகளாகவே இருந்தாலும் 3 மாதம் கழித்து உங்கள் இதய மருத்துவரை பார்த்து பரிசோதனை செய்யுங்க. இதயத்துடைய செயல்பாட்டில் ஒரு அழகான மாற்றம் இருக்கிறது அப்படிங்கிறத அவங்களும் உறுதி செய்வாங்க. இதைவிட சுலபமான ஒரு மருந்து இதயத்திற்குன்னு என்ன இயற்கை நமக்கு கொடுக்க முடியும் சொல்லுங்க. அந்த அளவுக்கு இதய நோய்களை குறைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா பீன்ஸை நம்ம சொல்லலாம். நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடுக்காக எத்தனை குழந்தைகள் இன்றைக்கு சத்து மாத்திரைகளையும் சத்து டானிக்குகளையும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நிறைய குழந்தைகள் இல்லையா நம்ம பார்க்குறோம். இந்த காலையில் எழுந்தால் ஒரு சிறப்பு, மாலை ஒரு சிறப்பு, இரவு தூங்குவதற்கு முன்பு ஒரு சிறப்பு, மாத்திரைகள், விதவிதமான விஷயங்களை நம்ம வாங்கி கொடுக்குறோம். ஆனால் அந்த குழந்தைகளுக்கு ஒரு 3 மாத காலத்திற்கு பீன்ஸை மதிய உணவோடு சேர்த்து கொடுக்கக்கூடிய பழக்கம், அல்லது காலை உணவு அல்லது இரவு உணவோடு கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை மட்டும் ஒரு 3 மாத காலம் பின்பற்றி பாருங்களேன். அந்த குழந்தைகளுடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, அவங்க உடம்பில் இருக்கக்கூடிய சிரமங்கள் படிப்படியாக குறைந்து உடல்ல ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுவதையும் நம்ம பார்க்க முடியும். அந்த வகையில இன்றைக்கு இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு மட்டுமல்ல, நோய் எதிர்ப்பு சக்தி குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை வீட்டில் இருப்பவர்கள் அடிக்கடி மருத்துவமனைக்கோ மருத்துவத்தை நம்பியோ மருந்துகளை நம்பியோ வாழக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் நம்ம யார் இருந்தாலும் உணவில் பீன்ஸை கொஞ்சம் சேர்க்க முடியுமா அப்படிங்கிறத பாருங்க. இன்னைக்கு வெயிட் லாஸ் தான் பெரிய சேலஞ்ச். நம்மில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எடை குறையணும்னு ஆசை, தொப்பை குறையணும்னு ஆசை. ஆனால் அதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. மருந்துகள் சாப்பிடணுமா, உடற்பயிற்சி செய்யணுமா, எடை குறைப்பு நிலையங்களுக்கு சென்று எடையை குறைக்கணுமா? சிலர் சொல்லுவாங்க, நான் எல்லாமே செஞ்சுருக்கேன் சார், ஆனால் எனக்கு பிரயோஜனம் இல்லை, நான் என்ன பண்ணணும்? மதிய உணவில் உங்களுடைய உணவுடைய மொத்த எடை 200 கிராம் இருக்குன்னா 100 கிராம் அளவுக்கு நீங்கள் வழக்கமாக சாப்பிட்ற உணவு, சைவம் அசைவம் எது இருந்தாலும் சாப்பிடுங்க. அது கூட 100 கிராம் அளவுக்கு பீன்ஸ் கொண்டு வாங்க. வேக வைத்த உணவாக பீன்ஸை கொண்டு வந்துருங்க.
இந்த உணவை ஒரு 3 மாத காலம் ஃபாலோ பண்ணுங்க. முடிந்தால் 3 வேளையும் 75 75 75 கிராம் எடுங்க. அப்படி இல்லைன்னா மதிய வேளைக்கு மட்டும் பாதி உணவு பீன்ஸாகவும் பாதி உணவு நம்ம வழக்கமாக சாப்பிட்ற உணவாகவும் கொண்டு வாங்க. 100 டேஸ் கழித்து உங்களுடைய வயிறோட இன்ச்செல்லாம் எடுத்து பாருங்கள், ரொம்ப பெரிய அளவில் மாறி இருக்கிறத பார்க்க முடியும். அதே போல் உங்களுடைய எடை மிகப்பெரிய அளவில் 3லிருந்து 5 கிலோ வரை குறைந்திருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு உடல் எடை குறைக்க வேண்டும்ங்கிற ஆவல், சுலபமாக குறைக்க வேண்டும்ங்கிற ஒரு உந்துதல் இருக்கவங்க நம்ம அந்த முயற்சியை செய்யறதுக்கு நான் தயார். குழந்தைகள் வீட்டில் ரொம்ப உடல் எடை கூட இருக்காங்க, குழந்தையுடைய எடையை குறைக்கணும்னு முயற்சி செய்யக்கூடிய பெற்றோர்கள் கூட குழந்தைகளுக்கு பீன்ஸுடைய மருத்துவ குணம் என்னங்கிறத சொல்லி கொடுத்து அதன்படி அவர்களுக்கு உணவை கொடுக்க ஆரம்பிங்க. பெரிய மாற்றம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். எலும்பு சத்துகளுடைய பலம்ங்கிறது இன்றைக்கு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை குறைவாகத்தான் இருக்கு. எலும்புடைய பலம் வேணும்னா அசைவ உணவுகள் அதிகமாக சாப்பிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்து நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்குறோம். நான் ஒரு 2 மாதம் கோவிலுக்கு விரதம் இருந்தேன், என் உடம்பே இழைச்சி போச்சு, என்னோட எலும்பே பலம் இல்லாமல் போச்சு, என்னால் வேலை செய்யவே முடியலன்னு நிறைய பேர் சொல்கிறத பார்க்குறோம். யாரெல்லாம் அசைவ உணவை தவிர்க்க வேண்டும் நினைக்கிறோம், அதே நேரத்தில் உடம்புக்கு தேவையான சத்துள்ள உணவு சாப்பிட வேண்டும் நினைக்கிறோம்னா அந்த இடத்துல பீன்ஸை விட சிறப்பான உணவு ஏதாவது இருக்கான ஒரு கேள்விக்குறிதான். பீன்ஸை முறைப்படி உணவாக சாப்பிடுகின்ற ஒரே ஒரு மாற்றத்தை மட்டும் நம்ம செஞ்சு பாருங்களேன், மிகப்பெரிய அளவில் நம்முடைய எலும்புகளுடைய பலம் அதிகமாவதும், உடலுடைய சுறுசுறுப்புகள் அதிகமாவதும், உடல்ல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களுடைய குறைபாடுகளில் மாற்றம் ஏற்படுவதும் மிகப்பெரிய மாற்றங்கள் நம்ம உடம்புல ஏற்படுவதை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு பீன்ஸ் உடலுடைய ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்ல, எலும்புகளுடைய ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்ல, இன்றைக்கு அசைவ உணவில் இருக்கக்கூடிய சத்துகளுக்கு மாற்றாக சைவம் இயற்கை நமக்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு உணவு எதுனா நிச்சயமாக இந்த பீன்ஸை நம்ம சொல்ல முடியும். இரத்த கொதிப்புங்கிறது இன்றைக்கு மிகப்பெரிய நோய். இன்றைக்கு உலகத்திலேயே மிக அதிகமான பேர்களுக்கு இரத்த கொதிப்பினால் ஏற்படுகின்ற பக்கவாதமோ, இரத்த கொதிப்பினால் ஏற்படுகின்ற சிறுநீரக செயலிழப்பும் சொல்ல முடியாத அளவுக்கு இழப்பையும் பொருள் இழப்பையும் ஏற்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். என்னதான் அதன் பிறகு சிகிச்சைகள் நாம் எடுத்துக்கொண்டாலும் கூட ஒரு ஆரோக்கியமான நிலைக்கு நம்மால் திரும்ப முடியுமாங்கிற கேள்வி மிகப்பெரிய அளவில் கேட்கக்கூடிய கேள்விக்குறியாக இருக்கிறத பார்க்கிறோம். அப்ப இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும், இரத்த அழுத்தத்தை குறைக்க வேண்டும்னு மருந்து மாத்திரைகள் ஆலோசனைகள்னு நிறைய விஷயம் இருந்தாலும் கூட பீன்ஸை உணவாக நாம் சேர்க்க ஆரம்பிக்கும் போது அந்த இரத்த அழுத்தத்தால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகள் குறைந்து போறதை பார்க்க முடியும். ஏன்னா இன்றைக்கு உணவே மருந்து நம்ம ஏன் சொல்றோம்னா, நேரடியாக நோயை குணப்படுத்தக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்வியல் முறை இன்றைக்கு இல்லாமல் இருக்கிறதுனால மருந்துகள் சாப்பிட்டாலும் கூட நோயும் நோயுடைய பக்க விளைவுகளும் நம்மை மிகப்பெரிய அளவில் பாதித்து விடுவதை பார்க்கிறோம்.
அப்போ நம்ம நோயையும் குறைக்கணும், நோயுடைய பக்க விளைவும் ஏற்படாமல் பார்க்கணும், நோயுடைய இணை துணை நோய்களும் இல்லாமல் இருக்கணும். அப்படின்னா நம்ம எடுக்க வேண்டிய முயற்சி வெறும் மருந்துகள் சார்ந்த முயற்சிகளாக இல்லாமல் உணவே மருந்துங்கிற மாதிரி நாம் சாப்பிடக்கூடிய உணவுகளே நம்முடைய ஆரோக்கியத்தைக்கு நல்லது செய்யக்கூடிய, ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னா இன்றைக்கு இரத்த அழுத்த நோயினால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகளற்ற ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு பீன்ஸ் மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்கிறத பார்க்க முடியும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது இன்றைக்கு ஒரு சவாலாக இருக்குது. ஒரு காலத்தெல்லாம் 75 வயது 65 வயதில் ஏற்பட்டு கொண்டிருந்த சர்க்கரை நோய் இன்றைக்கெல்லாம் 30 வயதிலேயே ஏற்பட ஆரம்பிக்குது. அப்போ அந்த 30 வயதில் ஆரம்பிக்கக்கூடிய இன்சுலினுடைய தேவை 45-50 வயது வரும்போதே இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய சர்க்கரை நோயாக அது மாறிவிடுகிறது. அப்புறம் ஒரு வகையான இன்சுலின் அல்ல, பல வகையான இன்சுலின் இட்டாலும் கூட கட்டுப்படுத்த முடியாத நோயாக மாறி நமக்கு உயிரிழப்பையே ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு மோசமானதாக இருக்கிறது. அப்போ இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை நம்ம குறைக்கணும் அப்படின்னா சர்க்கரை நோயாளிகளாக இருப்பவர்கள் டைப் 1, டைப் 2 மற்றும் கெஸ்டேஷனல் diabetes, பிரசவ காலத்தில் கர்ப்ப காலத்தில் ஏற்படுகின்ற சர்க்கரை நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் கூட, இன்றைக்கு ஜுவனல் diabetes குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற சர்க்கரை நோயால் அவதிப்படுப குழந்தைகள் கூட இன்றைக்கு உணவில், மதிய உணவில் ஒரு 100 கிராம் அளவுக்கு பீன்ஸை சேர்க்கக்கூடிய ஒரே ஒரு மாற்றத்தை மட்டும் செய்து பாருங்க. இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் மிகப்பெரிய அளவில் குறைந்து ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க நமக்கு மிகப்பெரிய அளவு உதவியாக இருக்கிறத பார்க்கலாம். பீன்ஸை தினசரி அல்லது வாரம் 2 முறையாவது உணவில் சேர்க்கின்ற ஒரு பழக்கத்தை நாம் வைத்து கொண்டோமேயானால் நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.